கோவிந்தநாட்டுச்சேரி புத்தூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க நான். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கல் அறுத்துக்கிட்டு இருக்கிறோம். என்னை மாரி கிட்டத்தட்ட ஒரு 300 பேருக்கு மேலே அறுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ கல் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்துடுது. வந்துருக்கிறப்ப எங்களால் ஒன்றுமே செய்ய முடிய மாட்டேங்குது. நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ கல் ஒரு 60 கல் 70 கல் அறுத்துருக்கோம். கரை சேர்த்த முடியல. இதுக்கு வசதியுமே கிடையாது. ஆள் பற்றாக்குறை இருக்குது. இதுமாரி பார்த்தீங்கன்னா இப்போ இது இல்லாமல் விரவு ஏற்றி வச்சுருக்கோம். விரவு இறக்கி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 30 டன் இறக்கியிருக்கோம். 30 டன் என்ன பார்த்தீங்கன்னா கணக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 3 லட்சம் 4 லட்சம் வருதுங்க. 4 லட்சமும் அதை முதல்ல அப்படியே போயிடுது. ஒரு ஆளுக்கு 4 லட்சம்னா பார்த்துங்க, கிட்டத்தட்ட ஒரு 300 கிராமம் 300 பேர் இருக்காங்க. எங்களோட இதே போயிடுச்சு. இந்த மாதிரி 2 வருஷம் மினிமம் 2 வருஷம் ஆகுங்க இந்த காசு நாங்கள் எடுக்கிறதுக்கு. நாங்கள் அங்கே கடனை தான் வாங்குகிறோம். கவர்மெண்ட்டு இப்போ கேட்டால் லோன் கேட்டாக்க ஒரு பேங்க்கில் போய் கேட்டால் கூட இதுக்கெல்லாம் யாருமே லோன் கொடுக்க மாட்டாங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதுமாரி ஏதாவது கொடுத்தா கூட நாங்கள் ஏதாவது பின்னாடி இதோட ஈடை வந்து நாங்கள் ஈடு கட்டிக்குவோம். இதுமாரி ரொம்ப சிரமத்தில் இருக்குங்க. ஏதாவது கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, ஏதாவது இதுமாரி இந்த தொழிலெலாம் நல்ல தொழில். வீடு கட்டுறது நாங்கள் கல் அறுத்தா தான் வீடு கட்ட முடியும். அப்படி இருக்கிறப்ப எங்களுக்கு ஏதாவது ஒரு இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் ஒரு 4 லட்சம் இது வரையும் போச்சு. 4 லட்சம் போனது போனது தான். நாங்கள் வாங்கினவங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். அதுக்காக ஏதாவது ஒரு கவர்மெண்ட்டுக்கிட்ட கேட்டுக்கிறோம். நல்ல ஏதாவது ஒரு லோன் மாரி எங்களுக்கு வசதி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நாங்கள் மாதம் மாதம் கட்டுவோம். அப்படின்னாலும் 2 மாதம் ஒரு வாட்டி கட்டுவோம். யாராருக்கோ லோன் கொடுக்குறாங்க. எங்களுக்கு கொடுத்து லோன் கொடுத்தாங்கன்னா எங்கள் வாழ்வாதாரம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. எங்கள் கடனெல்லாம் அடைச்சிட்டு நாங்கள் நல்லபடியாக வருவோம். இதுக்காக கவர்மெண்ட் நல்ல ஒரு அருள் கொண்டு எங்களுக்கு நல்ல ஒரு இந்த செய்தியை கேட்டுட்டு ஒரு உதவி செய்கிற மாதிரி நாங்கள் ரொம்ப பணிவோட கேட்டுக்கிறோங்க.
செங்கல் சூளை நடத்தி வரோம். சுமார் இந்த எங்கள் பகுதியில் ஒரு 300 குடும்பத்துலேருந்து 500 குடும்பம் வரைக்கும் நாங்கள் செங்கல் சூளை நடத்தி வரோம். திடீர்னு இப்போ கொள்ளிடத்தில் தண்ணி வந்ததுனால, இப்போ பார்த்தீங்கன்னா மழைனாலையும் கொள்ளிடத்தில் தண்ணி வந்ததுனாலேயே எங்களால் கல்லை, பச்சை கல்லை எங்களால் எடுக்க முடியல. சுட்ட கல்லையும் எங்களால் எடுக்க முடியல. விறகு போகுது. எங்கள் வாழ்வாதாரமே கெடுது. அதாவது கார்ப்பரேட்டுக்கு அரசாங்கம், மத்திய அரசாங்கமோ மாநில அரசாங்கமோ கார்ப்பரேட்டுக்கு ஏகப்பட்ட லோன் தர்றாங்க. எங்களை மாதிரி விவசாயிகள் விவசாயத்துக்கும் லோன் தர மாட்டேங்கிறாங்க. அதை சார்ந்து உள்ள சூழல் செங்கல் சூளை நடத்தி வரோம். இப்போ எங்களால் எனக்கு பின்னாடி பாருங்கள், எங்களால் மீதி கல் இதை மட்டும் தான் எங்களால் கரையேற்ற முடிஞ்சுது. இன்னும் நிறையா கல் எங்களை ஆற்றோடு போயிடுச்சு, கொள்ளிடத்தில் கிடக்குது. கல் சுட்ட கல் எங்களால் எடுக்க முடியல. இப்போ எங்களுடைய முதலீடே முடங்கி போயிடுச்சு. எங்களுடைய வாழ்வாதாரமே இந்த வருடத்தில் வாழ்வாதாரமே முடங்கி போயிடுச்சு. இதுக்கு மத்திய அரசாங்கமோ மாநில அரசாங்கமோ அருள் கூர்ந்து ஏதாவது நல்ல லோனு வசதிகள், கடன் வசதிகள் செஞ்சு எங்கள் தொழிலை ஊக்குவிச்சு விவசாயிகளை மேலே கொண்டு வரணுங்கிறது வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.